வணக்கம், வாங்க. இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்மளோட ஆரோக்கியத்தோட கதைய, நம்ம பரம்பரையோட கதைய நாமளே மாத்தி எழுத முடியுமா? வாங்க பார்க்கலாம்.
முதல்ல இந்த ஒரு கேள்விய நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க. உங்க மரபணுக்கள் தான் உங்க விதியா? பரம்பரை வியாதிகள்னு வரும்போது நம்ம சும்மா வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியுமா? இல்ல நம்ம கையில ஏதாவது கண்ட்ரோல் இருக்கா?
சரி, இத சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு கம்ப்யூட்டர் உதாரணத்தை எடுத்துக்கலாம். உங்க டிஎன்ஏவை கம்ப்யூட்டரோட ஹார்ட்வேர் மாதிரி நினைச்சுக்கோங்க. அது பொறக்கும் போதே நம்ம கூட வர்றது. ஆனா உங்க பழக்க வழக்கங்கள், அதாவது நீங்க சாப்பிடுற சாப்பாடு, பண்ற உடற்பயிற்சி, இதெல்லாம் நீங்க இன்ஸ்டால் பண்ற சாஃப்ட்வேர் மாதிரி. இந்த சாஃப்ட்வேரை வச்சு ஹார்ட்வேர் எப்படி வேலை செய்யணும்னு நாம தீர்மானிக்க முடியும். ஆனா நம்மள சில பேருக்கு இந்த ஹார்ட்வேர்ல பிறக்கும் போதே சில பக்ஸ், அதாவது சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கலாம். குறிப்பா சில பரம்பரை நோய்கள் தலைமுறை தலைமுறையா நம்மள தொடர்ந்து வர வாய்ப்பு இருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
மரபணு முற்சார்பு, அதாவது ஜெனடிக் ப்ரீடிஸ்பொசிஷனா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா உங்களுக்கு அந்த நோய் வந்தே தீரும்னு அர்த்தம் இல்ல. ஆனா மத்தவங்கள விட உங்களுக்கு அந்த நோய் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம். இது ஒரு வார்னிங் மாதிரி.
இப்போ இந்த நம்பரை பாருங்க. உங்க அப்பா அம்மால ஒருத்தருக்கு டைப் 2 டயபெட்டிஸ் இருந்தா உங்களுக்கும் அது வர்றதுக்கான வாய்ப்பு 40%. இது சாதாரண நம்பர் இல்ல, இது ஒரு பெரிய ரிஸ்க்.
ஆனா இங்கதான் விஷயம் இன்னும் சீரியஸ் ஆகுது. உங்க அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே அந்த நோய் இருந்தா அப்போ அந்த ரிஸ்க் கிட்டத்தட்ட 70% எகிறிடுது. இதுதான் நம்ம ஹார்ட்வேர்ல இருக்கிற அந்த பக்கோட தீவிரம்.
ஆனா கதை இதோட முடியல. நம்ம டிஎன்ஏக்கு மேல நாமளே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூப்பரான ரகசிய அடுக்கு இருக்கு. இங்கதான் உண்மையான மேஜிக்கே ஆரம்பிக்குது.
இதத்தான் அறிவியல் எபிஜெனடிக்ஸ்னு சொல்லுது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா உங்க மரபணுக்கள் ஒரு லைட் ஸ்விட்ச் மாதிரி. அந்த ஸ்விட்சை ஆன் பண்ணணுமா இல்ல ஆஃப் பண்ணணுமாங்கிறத உங்க வாழ்க்கை முறை தான் தீர்மானிக்குது.
ஆமா, நீங்க சாப்பிடுற சாப்பாடு, பண்ற உடற்பயிற்சி, உங்க மன அழுத்தம்னு எல்லாமே உங்க DNA மேல சின்ன சின்ன கெமிக்கல் டேக்ஸ் மாதிரி ஒட்டிக்குது. இந்த டேக்ஸ் தான் எந்த ஜீன் வேலை செய்யணும், எது அமைதியா இருக்கணும்னு முடிவு பண்ணுது. இதுதான் உங்க ஹார்ட்வேரை நீங்க கண்ட்ரோல் பண்ற சாஃப்ட்வேர்.
அப்போ நம்ம பரம்பரையிலிருந்து வர்ற இந்த பக்கை சரி பண்றதுக்கு பெஸ்டான சாஃப்ட்வேர் பேட்ச் எது? இங்கதான் நம்மளோட பழங்கால ஞானம் புது அறிவியல் கூட கை கோர்க்குது. இந்த தமிழ் பழமொழிய பாருங்க, இதுல எவ்ளோ பெரிய உண்மை இருக்கு. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனா ஆரோக்கியத்தை பத்தின அறிவு நம்ம கூடவே நிரந்தரமா இருக்கும். அதுதான் உண்மையான சொத்து.
இத ஒரு சோம்பேறிக்கும் சுறுசுறுப்பானவனுக்கும் உள்ள வித்தியாசத்தோட பார்க்கலாம். சோம்பேறி கையில கோடிக்கணக்குல பணம் இருந்தாலும் ஆரோக்கிய அறிவு இல்லாததால அந்த பணத்தை நோய வளர்க்கவே செலவு பண்ணுவான். ஆனா சுறுசுறுப்பானவன் கையில அறிவை கொடுத்தா அவன் ஆரோக்கியமா இருந்து அந்த சக்திய வச்சே தனக்கான செல்வத்தை உருவாக்கிக்குவான்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா சயின்ஸ் என்ன சொல்லுது, எது நிஜமாவே வேலை செய்யுதுன்னு டேட்டா போர்டு பார்க்கலாம் வாங்க. இந்த ரிசல்ட்ஸ் உங்களை கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும்.
வாழ்க்கை முறையை மாத்துறதா இல்ல மருந்து மாத்திரை சாப்பிடுறதா, எது இந்த மரபணு பக்குக்கு உண்மையான பவர்ஃபுல்லான தீர்வு? பதில் நீங்க நினைக்கிறத விட ரொம்ப தெளிவா இருக்கலாம்.
இங்க பாருங்க, இது ஒரு பெரிய மெடிக்கல் ஸ்டடியோட ரிசல்ட். தீவிரமா லைஃப் ஸ்டைல மாத்திக்கிட்டவங்களுக்கு டயபெட்டிஸ் வர்றதுக்கான ரிஸ்க் 58% குறைஞ்சிருக்கு. ஆனா அதுவே மெட்ஃபார்மின்னு ஒரு முன்னடி மருந்து சாப்பிட்டவங்களுக்கு வெறும் 31% தான் குறைஞ்சிருக்கு.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம சாஃப்ட்வேர் பேட்ச், அதாவது நல்ல சாப்பாடும் உடற்பயிற்சியும் ஒரு மருந்தை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு சக்தி வாய்ந்ததுன்னு அறிவியல் பூர்வமா நிரூபிச்சிருக்காங்க. இது எவ்ளோ பெரிய விஷயம் பாருங்க.
நாம் இந்த அறிவு கையேட்ட கண்டுக்காம விட்டா என்ன ஆகும்? அதுக்கு இந்தியா ஒரு பெரிய உதாரணம். கடந்த 15 வருஷத்துல கிராமத்து சுறுசுறுப்பான வாழ்க்கையிலிருந்து நகரத்து சோம்பேறி வாழ்க்கைக்கு மாறினதால டயபெட்டிஸ் கிட்டத்தட்ட 100% அதிகரிச்சிருக்கு. நம்ம சாஃப்ட்வேர் மாறும்போது ஹார்ட்வேர் எவ்வளவு மோசமா பாதிக்கப்படுது பாருங்க.
சரி, இப்போ இந்த மொத்த விஷயத்தையும் உங்க பக்கம் திருப்புவோம். இந்த பல தலைமுறைய சங்கிலியில நீங்க தான் ஹீரோ. ஆமா, உங்க குடும்பத்தோட எதிர்காலமே உங்க கையில தான் இருக்கு.
உங்கள ஒரு Filter மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி இருந்த 3 தலைமுறை கிட்ட இருந்து நல்லதும் கெட்டதுமா நிறைய தகவல்கள் உங்களுக்கு வந்திருக்கு. அந்த தகவல்களை Filter பண்ணி நல்லதை மட்டும் அடுத்த 3 தலைமுறைக்கு கொண்டு போற பொறுப்பு உங்க கையில தான் இருக்கு.
இது எப்படி செய்யறது? 3 ஸ்டெப் தான். 1, உங்க அப்பா அம்மா, தாத்தா பாட்டி இவங்களோட ஆரோக்கியத்தை பாருங்க. 2, அறிவியலையும் ஞானத்தையும் வச்சு உங்களுக்கு எது சரிப்பட்டு வரும்னு கண்டுபிடிங்க. 3, அந்த நல்ல பழக்கங்களை உங்க பிள்ளைங்களுக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் கடத்துங்க. நீங்க எடுக்கிற ஒவ்வொரு நல்ல முடிவும் உங்களுக்காக மட்டும் இல்ல, உங்க வம்சத்துக்கே நீங்க எழுதுற ஒரு புது வரலாறு அது. வருங்காலத்துல உங்க பிள்ளைங்களும் பேர பிள்ளைங்களும் உங்களுக்கு கண்டிப்பா நன்றி சொல்லுவாங்க.
யோசிச்சு பாருங்க, நீங்க உங்க வாரிசுகளுக்கு விட்டுட்டு போற மிகப்பெரிய சொத்து பணமோ வீடோ இல்ல, ஆரோக்கியமா வாழ்றதுக்கு தேவையான அறிவும் பழக்கங்களும் அடங்குன ஒரு உடலுக்கான கையேடு. அதுதான் உண்மையான பரம்பரை சொத்து.
அப்போ உங்க பரம்பரைக்காக நீங்க எந்த மாதிரியான ஆரோக்கிய கையேட்டு எழுத போறீங்க? உங்க குடும்பத்தோட ஆரோக்கிய கதைய மாத்தி எழுதுற சக்தி உங்க கையில தான் இருக்கு. அந்த பொறுப்பை நீங்க எப்படி கையாள போறீங்க? யோசிங்க.